ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டு. இது பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி செம்மையாக இருக்கும். வாங்க இந்த மாவு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ராகி மாவு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, கோதுமை மாவு ஒரு கப்பு, அரை கப்பு வந்து ரவா, அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க, அரை கப்பு தயிர். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து அது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்குங்க. மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கிட்டு தான் அந்த தோசை ஊற்றணும். ஏன்னா அந்த தயிரில் உள்ள திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நல்லா நெய்ஸாயிரும். நம்மளுக்கு வந்து தோசை ஊற்றுறதுக்குலாம் அது நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நெய்ஸாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். நீங்கள் பவுலில் மாற்றிக்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கு தேவையான அளவு அதில் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு ஒரு கரண்டியை போட்டு நல்லா கலக்கிக்குங்க. நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம தோசை மாவு பதத்துக்கு சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டவ்வில் வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் வந்து இந்த தோசையை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா தோசையை ஊற்றுறதுக்கு பாருங்கள், நம்மளுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நல்லா எந்த இடமும் வந்து பிசுறு தட்டாமல் நல்லா ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு நல்லா வரும். இந்த அளவுக்கு வந்து தோசையை ஊற்றிக்கிட்டு மேலே வந்து லைட்டாக எண்ணெய் லைட்டாக போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. தோசை பார்த்திங்கன்னா மேலே நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்மளுக்கு மேலே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தோசை எடுக்கிறதுக்கும் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஒட்டவே இல்லை பாருங்கள், கல்லில் ஒட்டாமல் நல்லா வரும். இதை வந்து இது மாதிரி நம்ம எல்லா தோசையும் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். தோசை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி வச்சு தான் அந்த தோசையை கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சாம்பாருக்கும் இது நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.